வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அருள். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா, தென்காசி மாவட்டத்தில் கடையம் பக்கத்தில் செக் போஸ்ட்டை தாண்டி போகிற வழியில் ராமநதி டேம். இந்த டேமுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம போய்கின்ற ரோடு வந்து ராமநதி டேம். இது பக்கத்தில் பார்க்கத்தீங்கன்னா எல்லாமே இயற்கை அழகோடு தான் இருக்குது. இது பக்கத்தில் தோரணமலை என்ற ஒரு அழகிய முருகன் கோயிலும் இருக்குது. அந்த கோயில் வழியாக தான் இப்போ நம்ம சென்று கொண்டு இருக்கிறோம். இப்போ நம்ம சென்று கொண்டு இருப்பது இந்த டேமு கரையோரமாக இருக்க காம்பவுண்டு சுவர். இதில் தான் இப்போ நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். இந்த காம்பவுண்டு சுவர் பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த புல்வெளிகள்லாம் அப்படியே இந்த ஊட்டி மாதிரியே கொஞ்சம் நம்ம இயற்கையோடு இருக்குது. இதில் வந்து இந்த ரோடு பேஸ் வந்து இதில் வந்து சரியாக போடலை. இருந்தாலும் நம்ம வாகனத்தில் கொஞ்சம் பையாக தான் போயிட்டுருக்கோம். இது வந்து இப்போ இறக்கமான ரோடு. இப்போ நம்ம டேம்லேருந்து கீழே இறங்கி வந்துட்டுருக்கோம். அந்த வர்ற வழியில் தான் நீங்கள் இந்த பக்கத்தில் இருக்க இந்த அழகிய புல்கள், அப்புறம் அந்த மரங்கள், இந்த ரசனையோடு நம்ம போய் கொண்டு இருக்கோம். நீங்கள் நல்லா பாருங்கள். நாம் இப்போ நிற்கிற இடம் எந்த இடம்னா, அந்த டேம்லேருந்து தண்ணி வந்து வெளியே திறந்து விடுவாங்க. அதில் வர்ற வாய்க்கால் தான். அந்த இடத்த தான் இப்போ நம்ம அதை பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து ஃபுல்லாக தண்ணி வந்துட்டுனா கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக அந்த வாய்க்கால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தண்ணி வரும். இந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேம்பு மேலே இருந்து அதை சுற்றி வெளியே இருக்க அந்த விவசாயம் பண்ணக்கூடிய நிலம். இந்த நிலம் பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதோட காம்பவுண்டு, அது முன் கேட்டு. இந்த கேட்டு வழியாக தான் நம்ம அந்த அணைகள் உள்ளே போய் திறந்து இந்த தண்ணியை திறந்துடுவாங்க. அந்த காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஹாய் நேயர்களே, வணக்கம். இப்போ நாம் இருக்கிற இடம் எங்கே பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் கடையம் பக்கத்தில் இருக்க ராமநதி டேம். இந்த டேம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மழை சீசனில் ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக கொடி வந்துட்டு இருக்கு. தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தேங்கியிருக்கு. இன்னும் இந்த டேம்ல வந்து தண்ணி வந்து நிரம்பலை. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட அடியில் நிறையா இன்னும் வரல, இன்னும் அதிகமாக வரன்ருக்கு. இன்னும் உங்களுக்கு விரைவாக உங்களுக்கு இன்னும் உள்ளே எங்கேருந்து தண்ணி வருது, எந்த மாதிரிலேருந்து வருது, என்னங்கிறத இன்னும் விரிவாக பார்ப்போம். வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம பார்த்து எல்லாமே முடிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமநதி டேம். இந்த ராமநதி டேம்பில் ராமநதி அப்படின்ட்டு எதுக்கு பேர் வந்தது, அந்த பேர் எதுக்கு வந்தங்கிறத உள்ள கோயில் இருக்குது, கோயில் பூசாரி இருக்கார். அந்த பூசாரி இந்த கோயிலோட ராமநதி பேர் வந்து காரணம் என்னங்கிறத விரிவாக்கமாக சொல்லுவார். இதேமாரி இடங்கள்லாம் இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. இன்னும் உங்கள் வீடியோக்கள் வந்து அதிரடி செய்தி அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் என்ன என்ன எல்லாம் இருக்குது, இயற்கை காட்சியெல்லாம் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு தெளிவாக வேரோட்டமாக சொல்லுவோம். மேலும் இந்த இடத்துக்கு நீ வரீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த இடம் எந்த ஏரியா என்னங்கிறத லொக்கேஷனோட ஷேர் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
நாம் இப்போ பார்த்து கொண்டிருப்பது வில்வ காடு, அதாவது வில்வ வில்வ மடம் அப்படிம்பாங்க. இந்த இடத்துல தான் அந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம டேமுக்கு பெருத்தோடி. இந்த டேமு தான் ஃபுல்லாக என்ன பண்ணால் இந்த கோயில் ஃபுல்லாக சுற்றி சுற்றி ஃபுல்லாக மரங்கள் தான். இந்த ஒவ்வொரு மரங்களையும் பார்க்கும்போது அந்த பசுமையாக அந்த இடத்துல வந்து இந்தமாரி மரங்கள் பார்க்குறதுக்கே ஒரு அதிசயமாகவும் ஒரு மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்த மாதிரியே இருக்கும். இப்போ அதை தான் அந்த கோயிலோட வியூவெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இந்த கோயிலோட அழகிய வியூவை பாருங்க. பக்கத்தில் அங்கங்கே ஒரு பாறைகள்லாம் இருக்கும். அந்த பாறைகள் பார்க்கும்போதெல்லாம் ஒரு மரத்து பக்கத்தில் பாறைகள் இருக்கும்போது ஒரு வித்தியாசமான எண்ணங்கள்லாம் இருக்கும். ஒரு மனசுக்கு வந்து ஒரு நிறைவான எண்ணமே இருக்கும். இந்த கோயில் பக்கத்தில் தான் இந்த ஆறு ஓடிட்டுருக்கு. இந்த ஆறு எதனால் வந்தது, எப்படி வந்தது, ராமாயண காலத்திலிருந்து இந்த ஆறுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது. அது வந்து இந்த புராணத்திலே சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலுடைய வரலாறை பற்றி இந்த கோயிலில் உள்ள பூசாரி வந்து அதை அருமையாக சொல்லியிருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த புற்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கும். அந்த மாதிரி இந்த இடமே ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடம். இந்த இடத்துல வந்து நம்ம இருக்க இருக்க நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப குளுமையாக இருக்கும். அந்த இடம் தான் அந்த அருவியெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அதை பார்த்து கொண்டே இருங்கள். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இது இந்த கோயிலோட காவல் தெய்வம். காவல் தெய்வமாக அந்த கோயில். இந்த கோயில் தான் ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து இந்த கோயிலுக்கு முன்னே இந்த சாமிகள் இருக்கும். இதுதான் காவல் தெய்வமாக இருந்து அதை காத்து கொண்டு இருக்கும். ஒவ்வொரு கோயிலிலும் ஒவ்வொரு காவல் தெய்வம் உண்டு. அதேமாதிரி இந்த கோயிலில் இதுதான் முதலுடைய காவல் தெய்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது இந்த கோயிலின் முகப்பு. இந்த கேட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மணியே ஒரு ஆலய மணிமே பெரிய மணியாக இருக்கும். இந்த மணி தான் அந்த கோயிலோட நுழைவாயில். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாரி மணிகள்லாம் அந்த காலத்தில் தான் இருக்கும். இப்போ வந்து அவ்வளோவா எல்லா கோயிலுமே இருக்காது. இது ஒரு காட்டுக்குள்ளே இருக்கனால இந்த கோயில்கள்லாம் இப்படி இருக்குது. இந்த ஒரு காம்பவுண்டை போட்டு இப்போ இந்த கோயிலில் பூஜை நடந்துகிட்ருக்கு. அதாவது சில வெளியூர்லேருந்துலாம் வந்து இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணுவாங்க. இந்த கோயிலோட வியூஸ்லாம் பாருங்கள். பக்கத்தில் ஃபுல்லாக எல்லாமே மரங்கள் தான். இது ஒரு கோயில், எல்லா சாமிகளுமே இருக்கக்கூடியது. அந்த கோயிலோட அழகை ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு காவல் தெய்வமும் இருக்கும். அந்த காவல் தெய்வம் வரிசையாக உங்களுக்கு காண்பிக்கப்படும்.
இது கோயிலோட உள்பக்கம். இந்த கருவறை பக்கத்தில் ஒரு சென்டரில் ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்து பக்கத்தில் இந்த சிவன் கோயில். இது ஒரு சிவன் ஒரு ஆலயம். சிவனோட ஆலயத்தை பாருங்கள். சிவன் வந்து ரெண்டு சிவன் லிங்கமாக அதில் காட்சியளிக்கும். அந்த சிவன் லிங்கத்தின் காட்சியை, அற்புத காட்சியை பார்த்து கொண்டீர்கள். இது அந்த சிவலிங்கத்தோட முன்னோட இருக்க யானை, யானை உருவத்தில் இருக்கும் ஒரு சிலை. அதாவது ஒவ்வொரு சிலை நந்தி இருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு யானை உருவத்தில் ஒரு சிலை இருக்கிறது. இதற்கு முன்பு பார்த்தா கடாய். இது ஒரு கடாய் போன்ற சிலை. இது வந்து ஒரு காவல் தெய்வம் போல இது வந்து இந்த கோயிலுக்கு முன்பக்கமாக அமைந்துள்ளது. இதற்கு பக்கத்தில் இருக்கும் எல்லா சிலைகளுமே காவல் தெய்வம். நாகப்பாம்பு, நந்தி, இதேமாதிரி சிலைகள்லாம் இந்த பக்கத்தில் இருக்கும். அந்த காலத்து காட்டு கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் விசேஷம்னா ஃபுல்லாக மணியாக கட்டி தருவாங்க. ஒவ்வொரு நேர்த்திக்கடனுக்கும் ஒவ்வொரு மணியை கட்டி தொங்க விடுவாங்க. இவ்வளோ நேர்த்திக்கடன் இருக்கிறனால இந்த கோயிலை வரிசையாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மணியாக தொங்க விடும். இவங்களோட இந்த கோயில் நிறைவேறின உடனே இந்த கோயிலில் ஒரு மணியை கட்டி என்னோடய நேர்த்திக்கடன் படுத்தி விட்டதுன்னு சொல்லி அந்த மணியெல்லாம் கட்டுவாங்க. அந்த கட்டிருக்கிய அழகிய காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கோம். இந்த கோயில் நடுவில் ஒரு பெரிய மரம் இருக்குது. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பல ஆண்டுகளான மரங்கள். அந்த விளிம்புகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 4-5 விளிம்புகள் வரும். அவ்வளோ பெரிய மரம். இந்த மரம் வந்து இந்த கோயிலை ஒரு இணல் போல் காத்திருக்கு. அவ்வளோ பெரிய மரங்கள் வந்து பல காலத்து மரங்கள் பார்க்க முடியாது. இப்போ பார்த்துருக்கிறது எல்லாமே காவல் தெய்வங்கள். அதாவது கோயிலுக்கு முன்பக்கம் உள்ள காவல் தெய்வங்கள் அந்த உடைய சிலையை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பூஜைலாம் பண்ணி அதில் மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. இது நம்ம கோயிலோட அந்த முகப்பு தான், அந்த பெரிய மணி தான். அது உள் பக்கத்துல இருந்து எடுத்ததுனால உங்களுக்கு இந்த வியூஸ் எல்லாமே பார்க்கறதுக்காக நான் கேமரா உள் பக்கத்தை வச்சு எடுத்திருக்கோம். பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த கோயில் வந்து ஒரு மயில் வந்து அந்த அரிசியெல்லாம் சாப்பிட்டு நம்ம வீடியோ எடுக்க போனால் அதை பார்த்த உடனே அந்த கோயில் விளிம்பு மேலே இருக்குது. அந்த காட்சி தான் பார்த்துட்ருக்கோம். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் ஒரு மயில் இருக்குது. இந்த ரெண்டு மயிலுமே இரை சாப்பிடக்கூடிய மயில் தான். நம்ம வீடியோ எடுத்தனால அது கொஞ்சம் கலைஞ்சி போயிட்டு அந்த காட்சிகளை இப்போ பார்த்துட்ருக்கோம். பார்த்து கழிங்க.
கோயிலுக்கு இடத்துக்கு பேர் வந்து வில்வவனம். வில்வவனத்தில் அகத்திய முனிவர் தவம் பண்ணிக்கிறார். அகத்திய முனிவர் அப்படி இருக்கிற காலத்தில் இந்த ராவண அட்டுழியம் அதிகமாக இருக்குது. ராவனுடைய அட்டுழியம். அப்போ இந்த ராவண அட்டுழியத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு தேவேந்திரன் தலைமையில் சபையை கூட்டுவான். எப்படி நம்ம பார்லிமெண்ட்டு சட்டசபையெல்லாம் கூட்டுறாங்க, அது மாதிரி தேவேந்திரன் தலைமையில் சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள், தேவதைகள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு முடிவு பண்ணுவாங்க. முடிவு பண்ணும்பொழுது யாரை கேட்டால் தக்க நாரதருக்கு வியாழ பகவான் தேவகுரு சொல்லுவார். வியாழ பகவான் இப்போ நாரதர் தான் இதுக்கு எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுவார். அகத்திய முனிவர் பூலோகத்தில் தவம் பண்ணிங்கிறாரு, அவரை கேட்க முடியாது, அதனால் நாரதரை கேளு அப்படின்னு தேவேந்திரன் சொல்லுவார். வியாழ பகவான் சொன்ன உடனே தேவகுரு தேவேந்திரன் கேட்பான், அம்மா அங்கே வாங்க, நம்ம அனைவர் சக்தியாக ஒன்று திரட்டி ஒரு கலையத்தில் விடுங்க, ஒரு கும்பத்தில் தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள், தேவதைகள் எல்லார் சக்தியும் ஒரு கும்பத்தில் எப்படி செல்லுக்கு சார்ஜ் ஏற்றுறோம் அதை போல் ஒரு கும்பத்தை ஒரு கலையை வச்சு ஒரு கும்பம் வச்சு அதில் ஏற்றுவாங்க எல்லா சக்தியும். அதை ஏற்றி முடிஞ்சது. சுவாமி இது என்ன செய்யலாம்? ஒரு வில்லை தேவ விஸ்வகர்மா கூப்பிட்டு தேவதச்ச ஒரு வில்லை அம்பையும் தயார் பண்ணுவாங்க. தயார் பண்ணியாச்சு. சுவாமி இது என்ன பண்ணுறது அப்படின்னு தேவேந்திரன் கேட்போம். பூலோகம் நம்ம நாரதர் சொல்லுவார், பூலோகத்தில் வில்வ வனத்தில் பொதிகமலை தென்றலில் வில்வ வனத்தில் அகத்திய முனிவர் தவமணிகர் அவருக்கு போய் கொடுத்துட்டு வா. தீயா என்கிட்ட கூட கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு தேவேந்திரன் கேட்பான் நாரதர்கிட்ட. ஏன் நாரதர்கிட்ட ஒப்படை சொன்னாருன்னு சொல்லு, அவருக்கு எல்லாம் தெரியும், இந்த உலகத்தில் என்ன நடக்குது போகுது வருது முக்காலம் உணர்ந்தவர், அவருக்கு யாரும் சொல்ல தேவையில்ல, நாரதர்கிட்ட ஒப்படை சொன்னாலும் சொல்லிட்டு வந்துடு நீ அப்படின்னா. சரி இன்னும் வருவானா. இந்த இடத்துல புஷ்பவனத்தில் வந்து அகத்திய முனிவர்கிட்ட சுவாமி நமஸ்காரம் பண்ணி, ஏன் இந்த வில்லையும் அம்பையும் நாரதன் கிட்ட ஒப்படைச்சுவார். சரி நீ வச்சுட்டு போகலாம் போ அப்படின்னு தேவேந்திரன் போயிடுவான். அப்போ அவர் தவம் பண்ணிக்கிற காலத்தில் சீதையை ராவணன் கடத்திட்டு போயிடுவான். அப்போ இந்த வழியாக லட்சுமணனும் ராமரும் தேடி வருவாங்க. பக்கத்தில் ஜம்பு நதி ஓடுது. ஜம்பு நதியில் சம்பு மகரிஷி, அன்னை அசையந்தி, அங்கே ரெண்டு பேரும் அங்கே தவம் பண்ணி ஒரு குடில் போட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து பார்த்து நமஸ்காரம் பண்ணுவாங்க ராமலட்சுமணனை. பா கூப்பிட்டு குரலில் தான் இருக்குது அகத்திய முனிவர் ஆசிரமம், நீ அங்கே போ, உனக்கு எல்லா நன்மையும் நடக்கணும். அவங்க ரெண்டு பேரும் ஆசிரமம் பண்ணி அனுப்புவாங்க. இதோ அப்படி போய் வந்தீங்களே, அந்த பக்கமாக ஆற்றுல ராமர் உட்காந்துக்கிட்டு, லட்சுமணா முனிவருக்கெல்லாம் முனிவர், ஒரு குரு முனிவர், ஆள் பார்த்தா குள்ளமாக இருப்பார், சிரிச்சு கிரிச்சு போட போகிற, ரொம்ப கடும் கோபக்கார். அதனால் அவரோட பக்குவமாக பயந்து மாரி நாங்கள் அயோத்தி ராமர் உங்களை பார்க்கணும், அதுக்காக உத்தரவு வாங்கிட்டு வர சொன்னார். அப்படியா? அப்போ ராமர் லட்சுமணன் வருவான். லட்சுமணன் வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணி அகத்திய முனிவரை, இந்தமாரி அயோத்தி தசரத மகன் ராமர் உங்களை பார்க்கணும் அப்படின்னு உத்தரவு வாங்கிட்டு சொன்னார். அப்படியா, சரி, நீ யாருன்னு கேட்பார். நான் அவருடைய சேவகன், தம்பின்னு சொல்ல மாட்டான், அவருடைய சேவகன் அப்படின்னுவான். ஆஹா, அவர் மனசுக்குள்ளே புரிஞ்சுக்குவார் அகத்திய முனிவர், இவனுடைய பயபக்தி அப்படி இருக்குது, பரவாயில்ல. சரி, அவர் கூட 4 சிசிறு இருப்பாங்க அகத்திய முனிவர் கூட. சிசிரையும் கூட்டி லட்சுமணன் கூட அனுப்புவாங்க. போய் அழகாக அவரை வரவேற்று கூப்பிட்டுவாங்க அப்படின்னு அவங்க அனுப்பிச்சிட்டு அகத்திய முனிவர் ஏஞ்சி போவார். ஸ்ரீமன் நாராயணனே ராமரா வராரு அப்படின்னு அகத்திய முனிவர் ஏஞ்சி பின்னாடி போவார். போய் கூப்பிட்டுன்னு வந்து ஏதாவது அவங்க கையில் உள்ள காயோ கனியோ பழமோ ஏதாவது அவங்க கொடுத்து, நீங்கள் அப்பா நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, இப்போ எங்கே நடந்து வந்து டயர்டாக இருக்கும், உடனே குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, சுவாமி தண்ணி எங்குன்னு அப்போ தான் கேட்பார் ராமர். அப்படி குற்றாலத்துக்கு அருவி ஆற்றுல மேலே போகுது. கங்காதேவி வான்னு கூப்பிட்டு, கங்காதேவி இந்த இடத்துக்கு பேர் அது பயங்கரமாக தெரியும், மேகம்லாம் தெரியும் அருவி, கொடை உருட்டின்னு பேர் அது. அது மாதிரி தண்ணி வந்தது உடனே ராமர் முத முதல் ஸ்நானம் பண்ணதுனால ராம நதி.
ஆமாம்.
நம்ம இந்தியாவில் எல்லா நதியும் பெண்கள் மேலே போகும். ராம லட்சுமணன் முத முதல் ஸ்நானம் பண்ணதால் ராம நதி அப்படின்னு குளிச்சுட்டு வருவாங்க. அவங்க குளிச்சுட்டு வந்து ஒரு வில்லை அம்பியும் கொடுப்பார். பா ராவணன் உன் மனைவி அசோகவனத்தில் ராவணன் கடிச்சு வச்சிருக்கிறான். மூணு பாதுகாப்பு போட்டுக்கிறான். 3 ரவுண்டு. எப்படி இப்போ பெரிய பெரிய மன்னனுக்கு பிரதமர்லாம் அந்த 3 ரவுண்டு போடுறாங்க போலீஸு, அதுமாரி அங்கே ராட்சசிங்களை 3 ரவுண்டு போட்டு வச்சுக்கிறான் அப்படின்னு உடனே சரி இப்பயே உனக்கு என்னை ராவணனை ஜெயிச்சு இப்போ இலங்கை பட்டாபிஷேகம் சூட்டுறேன் அப்படின்னு அகத்திய முனிவர் வாழ்த்துவார். சரி, அந்த வரத்தை நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு அந்த வில்லை அம்பியும் எடுக்க எடுக்க குறையாமல் அந்த அம்பராதோனி நீ நினைக்கிற அம்பு வரும். நீ எந்த தெய்வத்தை நினச்சி எடுக்கிறியோ அந்த அம்பு வரும் உன் கைக்கு. நீ அம்பும் குறையாது, நீ அம்பு விட்டுனே இருக்கலாம். இந்த வில்லில் ரொம்ப ராவணன் சம்பாரம் ஆகிடும்.
இப்போ நம்ம பார்த்துருக்கிறது இந்த டேமோட வியூஸ். இதில் தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்குது, இந்த டேமு இதுலேருந்து வர தண்ணி தான் எல்லாமே வெளியே பாசனத்துக்கு போகுது. அந்த காட்சி தான் பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா இதை தூரத்தில் இருந்து நம்ம எட்டி பார்த்தோம்னா தண்ணி அந்த மலையிலேருந்து வர்ற தண்ணிகள் எல்லாமே வரும். அந்த கரை புரண்டு வரக்கூடிய தண்ணியை தான் காட்சியை பார்த்துட்ருக்கோம். அந்த காட்சியை பாருங்கள். இன்னும் தண்ணி வந்து டேமில் தண்ணி ஃபுல்லாக ஆகலை. ஃபுல்லாகிட்டுனா இந்த இடம்லாம் தெரியாது. அப்படியே எல்லா பக்கமே கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக தண்ணி மாதிரி காட்சியளிக்கும். அதனால் இன்னும் அந்தளவுக்கு நம்ம தண்ணி இன்னும் பெருவலை. இப்போதைக்கு பாதி டேமில் தண்ணி வந்திருக்கு. கரை புரண்டு ஓடுற இந்த அருவி தான் ராமநதி என்று பெயர். அந்த மலையிலேருந்து வர தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீரோட வந்து அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா சவுண்டே கேட்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பலமாக சவுண்ட் இருக்கும். அந்த அருவி காட்சி தான் பார்க்கிங்க. இந்த அருவி தண்ணி தான் அந்த டேமுக்கு போய்ட்டு இந்த டேம்லேருந்து விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த தண்ணி தான் போகுது கம்ப்ளீட்டாக.